எல்லாம் பத்து பத்து தானே வச்சிருக்கு.
ஆமாங்க்கா.
சோனியா இங்க வா.
அக்கா உங்கள் ஃபோன் எங்க?
இங்கே தான் இருக்குது.
கொடுங்க.
இங்க வா.
தரேன் கொடுங்க.
ஏய், என் ஃபோனு சார்ஜ் இல்லை, நான் தரமாட்டேன்.
கொடுக்கா ஒரு நிமிஷம் கொடுங்க, உடனே தரேன்.
சார்ஜ் இல்லை.
கொடுங்க கொடுங்க.
எங்க அம்மா வேற தர மாட்டேங்குது.
44, 50,
ஏமா?
40.
16, 60, 68,
ம் ம் ம்.
6, 42,
யாருவ? என்னத்துக்கு குளிக்கிறீங்க வேற?
58, 50, 62, 62 போட்டீங்களா? 58, 60,
டைம் ஆயிடுச்சுன்னா உங்க பார்லருக்கு தான் வருவேன். நேரம் ஆயிடுச்சுன்னா, நேரம் ஆகலைன்னா உங்களை மட்டும் வந்துருவேன்.
30,
ம் ம் சரி.
32,
ம் ம் ம்.
30, 40,
சரி, பால் மட்டும் வாங்கிட்டு. ம் சரி.
36,
ம் ம் சரி. ம்.
40,
ஆ சரி பாரு.
40, 40, 22,
ஓகே, நம்ம வந்து இப்போ லைவ் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
32.
எல்லாத்துக்குமே ஒரு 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 நல்ல ஒரு குட் ஈவினிங் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி இந்த லைவ்ல நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, ஒரு காட்டன் சாரீ மிக்ஸ்டு வெரைட்டி வந்து பார்க்க போகிறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து டிஸ்கவுண்ட் ரேட், அதாவது ஆஃபர் ரேட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி வந்து தரப்போகிறோம். ஒரு சாரீ ரெண்டு சாரீ கிடையாது, நம்ம வந்து இன்றைக்கி நிறையா சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ லைவ் வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, ப்ளீஸ் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய கலெக்ஷன்ஸை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் மட்டும் இப்போ உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நீங்கள் மட்டும் இல்லாமல் மற்றவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக எங்கள் சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். Hi Anitha ma'am, இப்போ என்ன சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பர்வான காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஒரு வெரைட்டி ரெண்டு வெரைட்டியில் மிக்சிங் காட்டன் வெரைட்டிஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு காட்டன் வெரைட்டி வந்து போட்டோம், கோட்டா காட்டன். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா பார்டர் வந்து டிஃப்ரெண்ட்டாக வரும். இந்த காட்டன் வந்து த்ரெட்டு வந்து சில்வர் ஜரி ரெண்டுமே வந்து கலந்து வரும். நான் மிக்ஸ் ஒரே ஒரு ஜரி ஒர்க் மட்டும் வராதுங்க. த்ரெட்டு சில்வர் ரெண்டுமே பார்த்திங்கன்னா இந்த ஜரி வீவிங்கில் வந்து உங்களுக்கு இந்த காட்டன் சாரீ வந்து நம்ம வந்து இப்போ காட்ட போகிறோம். ஸோ லைவ் வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போயும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷனில் வரும். எங்களுடைய சாரீ கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்புறம் வாட்ஸ்அப் நம்பர் வருதா இல்லையான்னு அப்படியே பார்த்துட்டு மெசேஜ் பண்ணி வச்சுருங்க. நெக்ஸ்ட் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குற சாரீ வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம்மையான மெரூன் கலர் காம்பினேஷன். மெரூன் கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து காட்டன் சாரீ. இது வந்து பார்த்தீங்கன்னா சில்க்கு கிடையாதுங்க, காட்டன் சாரீ. ஒரு ஒண்டர்ஃபுல்லான காட்டன் சாரீ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த லைவ்ல வந்து பார்க்க போகிறோம். மிக்சிங் கலெக்ஷன் தான். அதில் வந்து இப்போ ஃபஸ்ட்டில் காட்டுறக்கூடிய 4 பீஸ் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நான் ஓப்பன் வியூ காட்டுவேன். மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ளோஸ் வியூவில் தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குற சாரீ வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரீ தான். ஒரு செம்மையான மெரூன் கலர், நல்ல ஒரு அழகான மெரூன் கலர் சாரீ. மெரூன் கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சுமதி கிரீன் கலரில் பார்டரிங் ஒர்க் வரும். சாரீ ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா சில்வர் வித் காப்பர் ஜரி வீவிங்கில் கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குற சாரியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சாரீ தான். இந்த சாரீ தான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஒரு சூப்பர்வான மெரூனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ட்ரையாங்கிள் போர்ஷன் உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில் 2-3 விஷயம் ஸ்பெஷல் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த பார்டர். இந்த பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட் பார்டர், அதாவது கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் கிடையாது, சாரியுடைய ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் ஜரி சில்வர் ஜரி ரெண்டு ஜரி வீவிங்குமே கலந்து வரும். அது மட்டும் கிடையாது, இதோடைய முந்தி அண்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு copper with silver sorry thread with silver zari weaving ரெண்டு வீவிங்குமே கலந்து கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாரியுடைய ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ஜெக்கார்ட் ப்ளவுஸ் வரும். இது வந்து சாரியுடைய ப்ளவுஸ் போர்ஷன். சாரியுடைய முந்தி போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட்டு, ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜக்கார்டில் வரும். சாரியுடைய முந்தி கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்டு சாரி ரெண்டுமே வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். சாரீ ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒரு நீட்டான லுக். ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் போகிறதா இருந்தால் இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நம்ம வேர் பண்ணிட்டு போனோம்னா நமக்கு வந்து மடிப்புமே ஈஸியாக வரும். கட்டினாவுமே நல்லா லுக் வந்து உங்களுக்கு ரிச் லுக்காக இருக்கும். இந்த மாதிரி கலர் வந்து நம்ம செலக்ட் பண்ணி போடும்போது உங்களுக்கு நல்லா இன்னும் உங்களுக்கு லுக் வந்து நீட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குற சாரீ பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். இப்போ பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா maroon with Sumathi green colour saree. இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இன்னும் என்னன்னு
நெக்ஸ்ட் அதில் பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரீ ஒரு orange colour saree. Orange colour சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அழகான darkly orange colour saree. Orange கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சும்மா உங்களுக்கு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோல்டு ஜரி வரல. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு வித் சில்வர் ஜரி வீவிங்கில் கொடுத்துருக்கோம். நல்லா பார்த்துக்கோங்க. சாரியுடைய ப்ரைஸ் கேட்குறீங்க. சாரியுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேம் 800 ப்ளஸ் ஷிப்பிங் வரும் மேம். இப்போ பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர்வான ஆரஞ்சு கலர் சாரீ. ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு silver zari and copper gold zari ரெண்டு வீவிங்குமே இருக்கும். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்டப்பெட்டா டைப்பில் உங்களுக்கு பார்டரிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. முந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா ஒரு அழகான முந்தி கொடுத்துருக்காங்கங்க. இதான் வந்து சாரியுடைய முந்தி போர்ஷன். முந்தி போர்ஷன் வந்து நான் தெளிவாக காட்டுறேன். சாரியுடைய முந்தி வந்து இதுதாங்க. சாரியுடைய முந்தி பார்த்தீங்கன்னா இதுதான். சாரியுடைய ரேட் வந்து கேட்குறீங்க. சாரியுடைய ரேட் வந்து 800 ப்ளஸ் ஷிப்பிங் மேம். இப்போ பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா கோட்டா காட்டனில் ரெட்டபெட்டா பார்டர் இருக்க சாரீ. இதோடைய ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். முந்தி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி முந்தி வருங்க. சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு கலரில் இந்த மாதிரி புட்டா டிசைனில் வரும். அது மட்டும் கிடையாது, இந்த சாரியில் வந்து இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா பார்டரிங் ஒர்க். இந்த மாதிரி உங்களுக்கு பார்டரிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பார்டர்லாம் நீங்கள் முன்னாடி பீட்ஸ் வரும்போது இதெல்லாம் ரொம்ப அழகாகவே இருக்கும். இந்த பார்டர் மட்டும் கிடையாது, உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு சைடுமே வந்து இந்த மாதிரி கோல்டு அண்டு சில்வர் இந்த மாதிரி ரெண்டு டைப்புமே காட்டன் சாரியில் வர மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரீ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரிப்பீட்டடாக பார்க்குற கலர் மாதிரி தான் இருக்கும். பட் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் இருக்கும். ஃபஸ்ட்டு காட்டுறது வந்து முக்கோண ஷேப்பில் த்ரெட்டு ப்ளஸ் ஜரி வீவிங்கில் இருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே ஜரி வீவிங், பட் பார்த்தீங்கன்னா புட்டா டிசைன் மாறும். கலர் வந்து பார்த்தீங்கன்னா இது ஆரஞ்சு கலர் சாரீ. ஸோ இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து சாரீஸ் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு அழகான நாவல் பழ கலர். இப்போ பார்த்தோம்ல சாரீ, அந்த சாரிலேயே வர கலர் தாங்க இது. ஒரு அழகான டார்க் கலருங்க. ஒரு செம்மையான டார்க் நாகப்பழ கலர். இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா காட்டன் சாரியில் ரொம்ப ரொம்ப ரேர் கிடைக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு அழகான கலர். ஒரு செம்மையான கோல்டு வித் சில்வர் ஜரியில் உங்களுக்கு காட்டன் சாரியில் பார்த்தீங்கன்னா நாகப்பழ கலர் வந்து நான் இப்போ காமிச்சிட்டு இருக்கேன். நாகப்பழ கலருக்கு உங்களுக்கு ஸ்கை ப்ளூ கலரில் பார்டரிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இதோடைய பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு பெரிய பார்டர், சில்வர் ஜரி காப்பர் ஜரி வந்து மயில் டிசைனில் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு இந்த மாதிரி லைன் பார்டருமே கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸை வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியுடைய ரேட் வந்து ஜஸ்ட் 800 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தி போர்ஷன். முந்தி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு நல்ல ஒரு ரிச் முந்தி. அண்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சாரீ முந்தி கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். பல்லு என்ன கலரோ ப்ளவுஸும் அதே கலர் வரும். இப்போ பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 800 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து க்ரீன் கலர் சாரீ. இப்போ பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா நாகப்பழ கலர். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து ஒரு லைட் க்ரீன் கலர் சாரீ. இது வந்து பார்த்தீங்கன்னா மெஹந்தி க்ரீனோட சேராது, நல்ல ஒரு பேரட் க்ரீன் கூட வருங்க. நல்ல ஒரு அழகான பேரட் க்ரீன் கலருக்கு கிரே கலர் காம்பினேஷன் இந்த சாரீ கொடுத்துருக்கோம். Parrot green with grey colour காம்பினேஷனில் இருக்க சாரீ. என்னக்கா 4 சாரீ தான், அதிகமாக இல்லை. ஒரு சூப்பரான பேரட் க்ரீனுக்கு கிரே கலர் காம்பினேஷனில் இருக்க சாரீ. சாரியுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு 800 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஓகேவா? இந்த சாரியுடைய பார்டருமே உங்களுக்கு அந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி உங்களுக்கு பார்டரிங் ஒர்க் வரும். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரே கலர் டிசைனில் பார்டர் ரெட்டை பெட்டா பார்டரில் கொடுத்துருக்காங்க. முந்தி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர், ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு செல்ஃப் கலரில் ஜக்காட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு செல்ஃபில் ஜக்காட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ வந்து பார்த்தீங்கன்னா parrot green with grey colour காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம். இந்த சாரீ பிடிச்சாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குற சாரீ இதை மடிச்சுட்டு போயிடலாமே.
பாரு, நான் வெளியில போய்
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம வைபான ஒரு குங்கும கலர் சாரீ. நல்ல ஒரு அழகான டார்க்கு குங்கும கலர் சாரீ. சாரீ பார்த்தீங்கன்னாவே தெரியும், சின்ன சின்னதாக புட்டா மட்டும் கிடையாதுங்க. இந்த சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய புட்டா டைப்புமே உங்களுக்கு பார்டரிங் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஒரு சைடு புட்டா வச்சு முடிவு பண்ணக்கூடாது. சாரியுடைய ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பெரிய புட்டா டைப்பில் தாங்க வரும். முன்னாடியெல்லாம் இந்த டிசைன் வரும்போது உண்மையாலுமே ரொம்ப அழகாக இருக்கும். ஃப்ரண்ட் பீஸ் இது வரும்போது இதில் பார்த்தீங்கன்னா முந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலர் முந்தி அண்ட் ப்ளூ கலரில் உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்துடும். சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 800 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் வந்து இப்படி விழுகிற மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இதில் வந்து இன்னொரு கலரும் இருக்குது, அந்த கலர் கூட கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து எல்லோ கலர் காம்பினேஷனில் இருக்க சாரீ. ஒரு சூப்பர்வான லெமன் எல்லோ கலர். ராஜாராணி படத்தில் அந்த விழியே விழியேன்னு ஒரு பாட்டு வரும், இமையே இமையேன்னு நினைக்கிறேன். அந்த பாட்டில் கிளைமேக்ஸில் அந்த நயன்தாரா கட்டியிருப்பாங்க. இந்த கலர் தாங்க அது. ஒரு சூப்பர்வான லெமன் எல்லோ கலர், நல்ல ஒரு வைபான கலருங்க. ஒரு சூப்பர்வான லெமன் எல்லோ கலர் சாரிக்கு கிரே கலர் காம்பினேஷன். சாரி ஃபுல்லாகவே சில்வர் வித் காப்பர் ஜரி அந்த வீவிங்கில் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரே கலரில் உங்களுக்கு பார்டரிங் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்கங்க. சாரி ஃபுல்லாகவே வந்து நல்ல ஒரு லெமன் எல்லோக்கு கிரே கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. சாரியுடைய காம்பினேஷன் வந்து இதுதான், lemon yellow with grey colour combination. முந்தி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் முந்தி, அது மட்டும் கிடையாது உங்களுக்கு ஜக்கார்ட் ப்ளவுஸுமே உங்களுக்கு இந்த சாரிக்கு வரும். இந்த சாரி பிடிச்சிருந்தாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதில் பார்க்குற சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்வான ஆரஞ்சு கலர் saree, நல்ல ஒரு அழகான ஃபேண்டா ஆரஞ்சு கலர் saree. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேண்டா பாட்டில் கலர். உண்மையாலுமே ஒரு சூப்பரான கலருங்க, நல்ல ஒரு டார்க்கான கலர். இந்த கலரெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபங்க்ஷனில் வேர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து மற்றவங்களோட ஒன்றா தெரியாமல் நம்ம வந்து இந்த சாரீஸில் தனியாக தெரியுமோ. Palaniswami hi ma'am, hi ma'am. Next பார்த்தீங்கன்னா இந்த சாரியுடைய கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வைபான Fanta orange colour saree. Grey கலரில் உங்களுக்கு பார்டரிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க, சில்வர் வித் காப்பர் ஜரி. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த சாரியுடைய ஸ்பெஷல் காப்பர் வித் சில்வர் ஜரியில் உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு புட்டா ஒர்க்கிங்குமே வரும். இந்த மாதிரி மயில் டிசைன் வந்து காப்பர் சில்வர் சில்வர் அந்த மாதிரி உங்களுக்கு வருங்க. இந்த மாதிரி புட்டா டிசைனுமே வரும். ஸோ இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Price please ma'am, 800 plus shipping ma'am. Shipping வரும். நீங்கள் இன்சைடு தமிழ்நாடுனா 40 ரூபா ப்ளஸ் பர் கேஜிக்கு 40 ரூபா வருங்க மேம். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதான் ப்ளவுஸ் போர்ஷன். சாரியுடைய போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு சூப்பர்வான ஃபேண்டா ஆரஞ்சு கலர். இது வந்து பார்த்தீங்கன்னா தூரத்தில் மாம்பழ கலர் மாதிரி தெரியுது, ஆனால் சாரியுடைய எக்ஸாக்ட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆரஞ்சு கலர். ஃபேண்டா ஆரஞ்சு கலருக்கு நல்ல ஒரு கிரே கலர் காம்பினேஷனில் இருக்க சாரீ. ஸோ இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. How to order ma'am, WhatsApp number இருக்கும் மேம், பாருங்கள் கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த சாரீ பார்க்குறீங்கன்னு பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள். நான் வந்து சாரீ அவைலபிள் இருந்தால் சொல்கிறேன். நான் வந்து உங்ககிட்ட அட்ரஸ் வாங்கிக்குவேன். சாரீ என்ன வெயிட் வருதுன்னு பார்த்துட்டு நான் வந்து உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜோட டோட்டல் போட்டு சொல்லுவேன். நீங்கள் எனக்கு பே பண்ணிட்டீங்கன்னா நான் வந்து கொரியர் போட்டுருவேன். ப்ரொஃபஷனல் கொரியரில் தான் போடுவேன். ஸோ உங்களுக்கு வந்து இன்றைக்கி நாளைக்கு இல்லைன்னா நாளைக்கு ஈவினிங் அந்த மாதிரி கொரியர் வந்துடும் ma'am. Price please ma'am, 800 plus shipping ma'am. ஓகேவா? இப்போ பார்க்குற சாரீ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஃபேண்டா ஆரஞ்சு கலருக்கு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கிரே கலர் காம்பினேஷனில் இருக்க சாரீ. ஸோ இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து ஒயிட் கலர் சாரீ. ஒயிட் கலருக்கு உங்களுக்கு நாகப்பழ கலரில் பார்டரிங் ஒர்க் வரும். சாரி, மயில் கழுத்து கலரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்டர் ஒர்க்கிங் வரும். பார்டர் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ரெட்டப்பெட்டா பார்டரில் கொடுத்துருக்காங்க. சாரியுடைய கலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ரீம் கலர், நல்ல ஒரு அழகான க்ரீம் கலருக்கு இந்த காம்பினேஷன், நல்ல ஒரு அழகான க்ரீம் கலருக்கு நாவல் பழ கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு இந்த சாரீ கொடுத்துட்ருக்கோம். இந்த சாரியுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு டிசைன், இந்த ரெட்டப்பெட்டா பார்டர் டிசைன் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 900 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். மற்ற சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு 800 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இதோடைய பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதான் சாரியுடைய ப்ளவுஸு. சாரியுடைய வீவிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே காப்பர் ஜரியில் இந்த மாதிரி ரெட்டப்பெட்டா பார்டர் டிசைனில் இருக்குது. இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே பிங்க் கலர் சாரீ. இதுலேயே வந்து நல்ல ஒரு பீச் கலர் சாரீ, ஒரு செம்மையான பீச் கலர் சாரீ. ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் ஒயிட் க்ரீம் கலர் காமிச்சல, அதுலேயே வந்து இது வந்து அடுத்த கலர். இது வந்து பார்த்தீங்கன்னா பீச் கலர் சாரீ. சாரீ ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதான் சாரியுடைய கலர். நல்ல ஒரு லைட் பேபி பிங்க் கலரில் உங்களுக்கு சாரீ கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லோட்டஸ் பிங்க் கலரில் சாரீ. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேவி ப்ளூ கலரில் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒர்க்கிங்குமே பார்டரில் வச்சு கொடுத்துருக்கோம், ரெட்டை பெட்டா பார்டரில். இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோட்டா காட்டன் டைப்பில் காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு காட்டின சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 800 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ தாராளமாக நீங்கள் வந்து இந்த சாரீஸ் எல்லாம் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா தாராளமாக அந்த சாரீஸ் எல்லாமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த சாரியுடைய முந்தி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி முந்தி வருங்க. ஸோ ஓகேவா, எந்த சாரீ பிடிச்சிருக்கோ எல்லாருமே தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தயவு செஞ்சு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் பை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரீ தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் பிரிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து எதனால் ஆஃப் பிரிண்ட்டுன்னு சொல்கிறோன்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு ஸ்பெஷல்னா, இந்த சாரியுடைய முந்தி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டட் டைப்பில் இந்த மாதிரி டைப்பில் வரும். இதுதான் சாரியுடைய முந்தி. முந்தி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் சாரியுடைய முந்தி. முந்தி மட்டும் இல்லாமல் பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு சரியிலேயே வரும். சாரியுடைய முந்தி வந்து இதாங்க. நல்லா ஒரு ஒயிட் கலர் சாரியில் உங்களுக்கு லைட் பிரிண்ட் காட்டன். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த லைவ்ல காட்டுற எல்லா சாரியுமே லைட் பிரிண்ட் காட்டன். அது மட்டும் கிடையாது, இந்த சாரியில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு off and off pattern. Off and off pattern அப்படின்னா எப்படின்னு நான் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன் வந்து வரும். சாரீ ஃபுல்லாகவே இந்த டிசைன் வரும். அது மட்டும் கிடையாது, முன்னாடி ஃபீட்ஸ் வரும்போது இந்த டிசைன் வருங்க. ஆஃப் டிசைன் மட்டும்தான், பாதிக்கு மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த டிசைன் வரும். மீதி எல்லாமே உங்களுக்கு ஒயிட் கலரில் தான் வரும். ஓகேவா? இந்த சாரியுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 630 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். முன்னாடி மடிப்புக்கு மட்டும் இந்த மாதிரி உங்களுக்கு வரும். ஆஃப் அண்ட் ஆஃப் பேட்டர்னில் வரும். சாரீ ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் தாங்க வரும். இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 630 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இதில் கலர்ஸ் நிறைய அவைலபிள் இருக்குது. ஸோ ஒவ்வொரு கலராக காட்டுறேன், நல்லா பார்த்துக்கோங்க. அதில் காட்டுற ஃபஸ்ட்டு கலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலர். ஒரு சூப்பர்வான க்ரீன் கலர் காம்பினேஷனில் இருக்க சாரீ. நல்ல ஒரு அழகான க்ரீன் கலர். ஃபஸ்ட்டு காட்டினால ஒயிட்டு, அதில் வந்து கலர் காமிச்சிட்டு இருக்கேன். இப்போ காட்டுற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலர் சாரீ. உங்களுக்கு லோட்டஸில் பார்த்தீங்கன்னா பிரிண்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்கங்க. நல்லா பார்த்துக்கோங்க. இதான் சாரியுடைய ஒர்க்கு. இந்த சாரீ பிடிச்சிருந்தா தாராளமாக பிக் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சாரியுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 630 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லைட் பிரிண்ட் காட்டன் சாரீ. இதெல்லாம் உங்களுக்கு லைஃப் லாங் சாரீ நல்லா சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் இதில் பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கட்டம் போட்ட டிசைனில் உங்களுக்கு இந்த மாதிரி லைட் பிரிண்ட்டில் காட்டன் சாரீ கொடுத்துட்ருக்கோம். இந்த சாரியுடைய ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 630 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இதெல்லாம் நம்ம தாராளமாக ரெகுலர் வேருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கட்டும் போதும் சரி, நார்மல் வாஷுக்கும் சரி, இந்த சாரீ எல்லாம் மடிப்புக்குமே சரி நல்லா வரும். நெக்ஸ்ட் நம்ம காட்டுற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து ஒரு லைட் பீச் கலர் சாரீ. இந்த கலர் தான் நல்லா ஒரு light peach colour saree, lotus colour saree. இந்த சாரியில் வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். சாரியுடைய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 630 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். அதிகமாக எதுவுமே இல்லை. 630 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி சாரியுடைய ஒர்க்கு. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டு சரியில் கொடுத்துருப்பாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் அண்ட் ஆஃப் டிசைனில் வரும். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்தாங்க சாரியுடைய டிசைன். சாரீ வந்து உண்மையாலுமே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஒயிட் காட்டினல்ல ஃப்ளவர் டிசைனில், அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இன்னொரு கலர், ஒரு சூப்பரான ஒயிட்டில் லீஃப் டிசைனில் இருக்க கலர், நல்ல ஒரு லீஃபில் கொடி மாடல் டிசைனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒயிட் கலர் சாரீ. சாரியுடைய ரேட் பார்த்தீங்கன்னா வரும் 630 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் இந்த சாரீக்கு வந்து ஆஃப் அண்ட் ஆஃப் பேட்டர்ன் வரும். ஸோ இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியுடைய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 630 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஃபஸ்ட்டு காட்டின ஒயிட்லேயே இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீஃபில் கொடி மாடல் டிசைன் வர மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே க்ரீன் கலர் சாரீ. க்ரீன் கலரில் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய ஃப்ளவர் மோட்டிவ் வச்ச சாரீ. இந்த சாரீ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக நம்ம ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு ஒரு அழகான சாரீ. இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் உங்களுடைய ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து லெமன் எல்லோ கலர் சாரீ, ஒரு சூப்பரான லெமன் எல்லோ கலர் சாரீ, ஒரு அழகான lemon yellow colour saree. Lemon எல்லோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதான் சாரியுடைய மோட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா இதாங்க சாரீ ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகான லைட் பிரிண்ட் காட்டன். மற்ற காட்டன் சாரீஸை விட இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாம் வேர் பண்ணும்போது இன்னுமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இப்போ பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெமன் எல்லோ கலர் சாரீக்கு நல்ல ஒரு அழகான பிரிண்டிங் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த சாரியுடைய ரேட்டுமே கூட உங்களுக்கு வெறும் 630 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரீ ஒரு செம்மையான ஒரு என்ன சொல்கிறது, ஃப்ளவர் மோட்டிவ் போட்ட டிசைன்கனால ஒரு green colour saree, flower motif வந்து இந்த சாரீ ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இது வரைக்கும் இந்த லைவ் பார்த்த எல்லாத்துக்குமே thank you so much. ஏன்னா இன்றைக்கி வந்து நிறையா வந்து மடிக்கிற வேலை இருக்கிறதுனால லைவ் வந்து இந்த இதோட நான் வந்து முடிச்சுக்கிறேன். இப்போ காட்டின சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சாரீ கலெக்ஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நீங்கள் மட்டும் இல்லாமல் மற்றவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக எங்கள் சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். லைவ் பார்த்த எல்லாத்துக்குமே thank you so much your வாட்சிங். இப்போ பாட்டுற சாரீ வந்து உங்களுக்கு 630 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ ஓகேவா? லைவ் பார்த்த எல்லாத்துக்குமே thank you so much. நன்றி, வணக்கம்.